Hi, welcome to Lanka Loop channel. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னைக்கு அதிகாலையில் நடந்த ஒரு கொடூர சம்பவத்தை பற்றி இன்றைய எபிசோட் உங்களோடு ஆராய்ஞ்சு சொல்ல போகுது. அதாவது ரத்தினபுரி எலபாத்த போலீஸ் பிரிவுக்குட்பட்டு இருக்கக்கூடிய தெல்லவட பகுதியில தான் அதிகாலையிலேயே ஒரு கொலை நடந்திருக்குதுங்க. கொலை செய்யப்பட்டவங்க இருபத்தொன்பது வயதேயான ஒரு பல்கலைக்கழக பட்டதாரி ஆக வேண்டிய பொண்ணு இப்போ கொலை செய்யப்பட்டிருக்காங்க. பாரியதொரு வேதனைக்குள்ள அந்த குடும்பமும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. அந்த பெண் வந்து கல்லணி பல்கலைக்கழகத்துல படிச்சுட்டு இருப்பதா சொல்லப்படுது. இந்த பெண் வந்து இன்னைக்கு அதிகாலை ஆறு மணி அளவுல சமையலறைக்கு போயிருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்துல இந்த பொண்ணு இருந்ததை சரியான முறையில நூதனமா பார்த்துட்டு இருந்த வீட்டுக்குள்ள ரகசியமா பூந்த அந்த கொலையாளி அவங்களுடைய கழுத்தை அறுத்து அவங்கள அந்த இடத்திலேயே கொலை பண்ணியிருக்காரு. அதே நேரத்துல முக்கியமானது, அந்த கொலை செஞ்ச சந்தேக நபர் அப்படின்னு சொல்லப்படுறாரு இல்லையா, அவரும் விஷத்தை குடிச்சிட்டு போத்தல ஒரு மேசையின் மீது வச்சுட்டு வீட்டை விட்டு ஓடி போயிருக்காரு. ஓடி போகும்போது அவருக்கு தலை சுற்றல் வந்து மயங்கி விழுந்த நிலையில கிராம மக்கள் மீட்டிருக்காங்க. இவர்தான் கொலையாளி என்று தெரியாம அதுக்கப்புறமாக ரத்தினபுரி பொது மருத்துவமனையில கொண்டு சேர்த்திருக்காங்க. கொலை நடக்கும்போது வீட்டுல மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு. மிக முக்கியமாக என்னன்னு சொன்னா, இந்த கொலையை செய்யறதுக்காகவே ரெண்டு மூன்று நாட்கள் வந்து அந்த வீட்டுக்கு அருகிலேயே தங்கி இருக்கலாம் அப்படின்னு போலீசார் இப்போ சந்தேகம் வெளியிட்டிருக்காங்க. அத்தோட அந்த கொலையாளியும் களனி பல்கலைக்கழகத்துல படிக்கக்கூடிய முப்பத்தி இரண்டு வயதான நபர் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த ரெண்டு பேருக்கும் இடையில காதல் உறவுல ஏதாவது சிக்கலா அல்லது ஒருதலை பட்ச காதல் பண்ணி அந்த பெண்ணுக்கிட்ட இருந்து முடிவு வராதால இப்படியாக இந்த கொலையாளி அந்த கொலையை பண்ணி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் வந்து அனுராதபுரம் பகுதியைச் சேர்ந்தவர்னு சொல்லப்படுது. மேலதிக விசாரணைகளையும் இப்போ பார்த்த போலீசார் மேற்கொண்டு வராங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.